கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கும்பம் அப்படின்னாவே நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன தெரியுமா? மனசு இருக்கிறதுல அப்படியே பட்டு படார்னு பேசிடுவாங்க. இதனால் மற்றவங்களுக்கு இவங்களை ஏமாத்துறது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஆனாலே கும்பம் நினைக்கிறது என்ன தெரியுமா? இன்னைக்கு நீ என்னை ஏமாத்திட்ட, நீ நல்லா இருக்க, உனக்கு ஒன்று புரியுதா? நீ ஏமாத்துறது எனக்கு நல்லாவே தெரியும், இருந்தாலும் பொழைச்சுப்போ. இன்னைக்கு என்னை ஏமாத்திட்ட, ஆனால் நீ பல பல பேர்கிட்ட பல வகையில் ஏமாறுவ. நான் பார்க்கலன்னு நீ வேணா நீ நினச்சிட்டு இருக்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், கடவுள் உன்னை பார்த்துட்டு தான் இருக்காரு. இப்படி தனக்கு துரோகம் செஞ்சவங்களை கூட மன்னிச்சு விடக்கூடிய ஒரு உன்னதமான குணம் படைச்சவங்க கும்பராசி. அதே போல் இந்த கலியுகத்தில் எல்லாருக்கும் என்னங்க வேலை? தன்னுடைய பா வேலையை பார்க்கறத விட மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, மற்றவங்க என்ன பண்ணக்கூடாதுங்கிறதையெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கிறது, அவனை கெடுக்கிறது, இப்படி ஓடிட்டு இருக்கக்கூடிய நிலையில தான் இருக்குதுங்க. தான் உண்டு தன்னோட வேலை உண்டுன்னு அமைதியாக வாழ்க்கையை விரும்பக்கூடியவங்க இந்த கும்பராசிக்காரங்க. அதே மாதிரி ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனைகளுக்கான காரணம் என்னங்கிறத ஆணி வேர் வரைக்கும் அலசி ஆராய்ஞ்சு அகற்றுறதுல வல்லவங்க. மற்றவங்களுக்கு சேவை செய்கிறத வந்து விரும்பி செய்யக்கூடியவங்க, பெருமையாக நினைக்கக்கூடியவங்க, அதெல்லாம் மேக்சிமம் இந்த கும்பராசிக்காரர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. சொல்ல போனால் நிறைய பேருக்கு உதவி செய்கிறதுல முதன்மைசாலிங்கன்னா அது இந்த கும்பராசிக்காரங்க தான். அப்படி என்னமா அப்படின்னா, கும்பராசி ஒரு வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும் அப்படின்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு தலைமை தாங்கிறது, அந்த ஃபங்க்ஷனுக்கு பிளான் பண்ணுறது, வரக்கூடிய எல்லாருக்குமே வசதி வாய்ப்பெல்லாம் செஞ்சு கொடுக்கறது, எல்லாருடைய தேவைகளையும் பூர்த்தி செய்கிறது, அதை அழகாக முடிக்கிறது வரைக்கும் நின்று வேலை பார்க்குறது இவங்களாக தான் இருப்பாங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா? அதே போல் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், யாருக்குமே எந்த ஒரு குறையும் வச்சிடாத கடவுளேன்னு தெய்வத்துக்கிட்ட வேண்டுதல் வைக்கிறதும் இவங்களாக தான் இருப்பாங்க. ஆன்மீகத்தில் அதிகமாக ஆர்வம் இருக்கும், கடவுளை நம்புவாங்க. ஆனால் கடவுளே வந்து அதை பண்ணி கொடு, இதை பண்ணி கொடு, இதை பண்ண வேண்டாம், எல்லாத்துக்கும் மேலே இவங்க ஒரு கருத்தை வச்சுட்டாங்கன்னா அந்த கருத்தில் உண்மை இருக்கும், சரிங்களா? ஸோ ஊரே ஒன்று கூடி நின்னா கூட நீ செய்யறது தப்புப்பா அப்படின்னு ஒரு தனி கருத்தை வச்சாலும் இவங்க அதுக்கெல்லாம் வந்துட்டு ஒத்துக்கவே மாட்டாங்க. என்னடா ஊரே கிளம்பி வந்துட்டாங்க, நம்மளும் நம்மளுடைய கருத்தை வந்து மாற்றிப்போம், அவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி அப்படியே போயிடுவோம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. ஊரில் அந்த கடவுளே இறங்கி வந்து முன்னாடி நின்றுக்கிட்டு இல்லை இது இவங்க சொல்கிறதெல்லாம் கரெக்டுன்னு சொன்னால் கூட கடவுளே உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி கடவுளுக்கே புரிய வைக்கக்கூடிய உயர்ந்த உள்ளம் படி படைச்சவங்க இந்த கும்பராசிக்காரங்க. இவங்கிட்ட ஆயிரம் ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கும். ஆனால் அது யாரை என்ன பண்ணாலும் என் தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும் அந்த ரகசியத்தை வெளியில் கொண்டு வர முடியாது. அந்த அளவுக்கு அழுத்தக்காரங்க. அப்படின்னா இவங்கெல்லாம் நிறைய தப்பு தான் பண்ணுவாங்க போலவே அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா தயவு செஞ்சு அப்படி சொல்லாதீங்க. ரகசியம் அப்படின்னா கவலைகளை மறைப்பாங்க மறைப்பாங்க கஷ்டங்களை மறைப்பாங்க, பல பேர் தங்களை சேர்ந்த துரோகங்களை மறைப்பாங்க, பல பேருக்கு பல விதங்களில் கஷ்டங்களை மறைச்சிட்டு பல விதங்களில் பல பேருக்கு உதவி செஞ்சுருப்பாங்க. இந்த ரகசியம் எல்லாம் வெளியே வந்துச்சுன்னா யாராலையுமே தாங்க முடியாது. அந்த மாதிரி நன்மைக்கு உரித்தான ரகசியங்களை அதிகமாக வச்சுருப்பாங்க. தவறுக்கு ஒருபோதும் துணை நிற்க மாட்டாங்க. இப்படி ஈடு இணையில்லாத தெய்வங்களுக்கு இணையான தெய் இணையான குணம் படைச்சவங்க தான் இந்த கும்பராசிக்காரங்க. அதே மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கான்னு நானும் கேட்க முடியாது, ஆனால் நீங்கள் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு கஷ்டங்கள் தொடர்ந்துட்டு தான் இருக்குது. ஆனாலும் அந்த கஷ்டத்தை ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லதை செஞ்சுட்டு போகணும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய குணம். இப்படிப்பட்ட கும்பராசிக்கு ஒரு உறவால் உங்கள் வாழ்க்கையே மாறப்போகுது. கும்பராசிக்காரங்களே எழுதி வச்சுக்கோங்க, நீங்கள் எதுக்காகவும் பயப்பட வேணாம். இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமோகமாக இருக்க போகுது. புதிய உறவா? அப்படி என்னமா உறவு? ஆல்ரெடி உறவுகள் எல்லாம் என்னை வந்து எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தணுமோ, அவமானப்படுத்தணுமோ, ஒதுக்கி வைக்கணுமோ, ஓரங்கட்டணுமோ பண்ணிட்டாங்க. இனிமேலும் வரக்கூடிய உறவு என்ன என்ன தூக்கி பிடிக்க போகுதா, சேர்ந்து பிடிக்க போகுதா, அரவணைக்க போகுதா, ஆதரவு கொடுக்க போகுதா, நல்லா இருக்கான்னு தான் கேட்க போகுதா, நல்லது கெட்டதை பார்க்க போகுதா? இப்படி பல கேள்விகளை கும்பராசிக்காரங்க படப்படன்னு என்னை பார்த்து கேட்டாலோ நிச்சயமாக நீங்கள் கேட்ட எல்லாத்துக்கும் அதை ஆதரவு கொடுக்குங்க. என்னன்னு பார்க்குறீங்களா? நவ கிரகங்கள்லேயே மங்களகரமான சுபம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தாங்க உங்களுக்கு ஒரு உறவாக வர்றாரு. உங்கள் கையை பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு. மற்ற எட்டு கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான ப இல்லாமல் பாதகத்தை ஏற்படுத்தினாலும் நான் உனக்கு பாதுகாப்பு தர்றேன்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி வந்து நிற்கிறாரு. இங்கே பாருங்கப்பா, நான் இது நாள் வரைக்கும் கும்பத்தை வந்து நீங்கள் கும்மி அடித்தது போதும், ஒதுங்கி நில்லுங்க, இனி கும்பத்துக்கு நான் இருக்கேன் ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் கும்பராசிக்காரங்க யோசிக்காதீங்க, ஒரு வருஷம்தானா அப்படின்னு. ஒரு வருடம் அப்படிங்கிறது இவர் இருந்து செய்யக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது பல வருட காலங்களுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தி கொடுக்கும், பணவரவை கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அள்ளி கொடுக்கும். அது என்ன ஏதுங்கிறது இப்போ தெளிவாக பார்க்கலாம். அதாவது கும்பராசிக்காரங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தைப்படி இந்த மே மாதத்துலேருந்து அஞ்சாம் இடத்துல வந்து அமரக்கூடிய குருவினால், அதாவது இதுவரைக்கும் ஆறாம் இடத்துல அமர்ந்து பல சிரமங்களை கொடுத்துட்டு இருந்த அந்த குரு பகவான் இனி பல்வேறு யோகங்களை அருள போகிறாரு. மனநிலை, குணநிலை, உடல்நிலை அனைத்து வகையிலுமே உங்களுக்கு சந்தோஷத்தை உண்டாக்க போகிறாரு. குறிப்பாக பொருளாதார நிலையில் முன்னேற்றம் இருக்குதுங்க. செல்வாக்கு கூடுது. சொத்து பிரச்சனைகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கிது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. தடைகள் நீங்கி மகனுக்கோ மகளுக்கோ சீரும் சிறப்புமாக கல்யாணம் நடத்தி வைக்க போகிறீங்க. உங்களுடைய கல்யாணமும் சீரும் சிறப்புமாக நடக்க போகுது. அதே போல் அடகு கடையிலிருந்த பாத்திரம், வீட்டு பாத்திரம், நகை நட்டு இது எல்லாமே நீங்கள் மீட்டெடுக்க போகிறீங்க. இனி உங்களுடைய அணுகுமுறையினால் மற்றவங்களுடைய ரசனைக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக மாற்றிக்க போகிறீங்க. கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. உங்களுடைய பழைய நேர்த்தி கடனை எல்லாம் நிறைவேற்றிக்க போகிறீங்க. பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு தீரப்போகுது. கடை அடடா கேட்கவே நல்லாவே இருக்கேம்மா, அந்த அளவுக்கு இந்த குருவுடைய பாதிப்பை தடுக்கக்கூடிய அளவுக்கு குருவுக்கு பலம் இருக்கா? இருக்குங்க. குரு யாருன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஆதி பரம்பொருளாகிய இறைவன் தன்னோட சக்தியை பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் அப்படின்னு மூன்று அம்சங்களை படைச்சு பிரம்மதேவர் படிப்பு தொழிலுக்கும் தனக்கு உதவி புரிய சப்த ரிஷிகளை உருவாக்கினார். அந்த ஏழு ரிஷிகள் மூலம் மனித குலம், அசுர குலம் உருவாச்சு. அந்த ஏழு ரிஷிகளில் ஆங்கிரிஸ் அப்படிங்கிற முனிவர் இவர் இருக்கார் இல்லையா, இவருடைய மகன் தான் இந்த பிரகஸ்திபதினு சொல்லக்கூடிய வியாழ பகவான். ஜோதிட சாஸ்திரப்படி முழு சுபகிரகம் அப்படிங்கிற அமைப்பையும் பெருமையும் பெற்ற ஒரே கிரகம் பிரகஸ்திபதினு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் தான். இவர் வந்து தேவர்களுக்கு இணையான தலைவருங்க. இவர் மனுஷங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியம்னு பார்த்தா நம்முடைய வாழ்க்கையில் இரண்டு முக்கியமான விஷயத்தை இவர் தான் கொடுப்பாரு. இவரோட அருள் இருந்தால் இது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது தனம்னு சொல்லக்கூடிய பணம், இரண்டாவது புத்திர சம்பத்னு சொல்லக்கூடிய குழந்தை செல்வம். இந்த ரெண்டையுமே அருளக்கூடிய சர்வ வல்லமை பெற்ற கிரகம் தான் இந்த குரு பகவான். குருவுக்கு மேலும் மேலும் பல விதமான ஆதிக்கங்கள் இருக்குது. என்னன்னு தெரியுமா? ஞானம் கூர்ந்த மதிநுட்பம், மந்திரி யோகம், நிதித்துறை, நீதித்துறை, வங்கி, கல்வி, வேத உபதேசம், இது எல்லாமே குருவுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது தான். இவரோட அருள் இருந்தால் போதுங்க, இந்த துறைகளில் நீங்கள் கண்டிப்பாக பிரகாசிக்க முடியும். இதோட நம்ம மனுஷங்களுக்கு என்னங்க முக்கியமான தேவை ஒன்று இருக்குது? அம்மா கல்யாணம் நடக்கலாமா, குழந்தை பேர் இல்லைம்மா, இதுக்கெல்லாம் இவர் தாங்க காரணம். ஒருத்தர் வாழ்க்கையில் திருமணம் நடக்கணும்னா இவர் தான் தேவை, இவருடைய அருள் தான் தேவை. அதே மாதிரி குருபலன் இருந்தால் தான் எல்லா நல்ல விஷயங்களையும் நடக்கும்.
ஒரு மாற்றம் வரப்போகுது, குரு நமக்கு வந்து ஒரு நல்ல காலத்தை ஆரம்பித்து கொடுக்க போகிறாரு அப்படின்னு யோசிக்க வைக்கும். கண்டிப்பாக அதில் வந்து எந்த குறையும் கிடையாதுங்க. இப்போ தனிப்பட்ட முறையில் கும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்களை குரு கொடுக்க போகிறாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? குணத்தில் குன்றாத திகழும் கும்பராசி, அதாவது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு பொருத்தமானவங்க தான் இந்த கும்பராசிக்காரங்க. புரியுதுங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் குருவினால் இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. நீங்கள் கொஞ்சம் எதிர்பார்த்திராத வகையில் மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதே மாதிரி திடீரென கற்பனைக்கு அப்பாற்பட்ட இடத்துல நீங்கள் அதிகாரத்தில் உக்காந்துருப்பீங்க. திடீர்னு முற்றிலும் துறந்த நிலைக்கு கூட மாறிடுவீங்க. எல்லாத்தையும் விட்டு போகிறது கிடையாது. கஷ்டம், கவலை, கண்ணீர் எல்லாமே மாறப்போகுதுங்க. காலப்போக்கில் எல்லாமே மாறும். நினச்சி காலத்தின் கட்டாயம்னால எல்லாமே உங்களுக்கு சரியாயிரும். எங்கேயும் எப்பவுமே போட்டியெல்லாம் இருக்காதுங்க. மனசுக்கு நிம்மதி இல்லாமல் இருந்த நிலையில் உங்களுக்கு இனி குருவினால் மகிழ்ச்சியை ஏற்படுத்த போகிறாரு. லாபாதிபதியும் குடும்பாதிபதியுமான குரு பகவான் உங்களை ஒட்டு மொத்தமாக சந்தோஷத்தில் திளைக்க வைக்க போகிறாரு. திருமணம் நடக்கலையா திருமணம் நடக்கும், குழந்தை பேர் இல்லையா குழந்தை பேர் நடக்கும். மேலே மேலே முன்னேற போகிறீங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்க போகுதுங்க. வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கு. எதுலனாலும் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக வேலை இல்லைன்னா கூட இந்த குருவினால் உங்களுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க. கும்பராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த குருவினால் உங்களுக்கு நினைக்கக்கூடிய நன்மைகள் எல்லாமே நடக்க போகுதுங்க. வாழ்க வளமுடன்.